தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட பரபரப்பு. பவுன்சர் தாக்கியதில் ரசிகர் உயிரிழப்பு. வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நடத்தி வந்த பொதுக்கூட்டத்தில் நேற்று அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் வேளையில் விஜயின் பவுன்சர் ஒருவர் இளைஞரை பலத்ததாக தாக்கியதில் கூறப்படுகிறது. அந்த தாக்குதலுக்கு பிறகு அங்கு மயங்கி விழுந்த ரசிகர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு உயிரிழந்தார். உயிரிழந்தவர் madurai மாவட்டத்தைச் சேர்ந்த சரத்குமார் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதையடுத்து அவரது குடும்பத்தினர் மிகப்பெரிய அதிருப்தி தெரிவித்துள்ளனர். எங்கள் மகனின் மரணத்திற்கு விஜயும் பவுன்சரும் தான் காரணம் என குற்றம் சாட்டி அவர்கள் ஆகஸ்ட் 26ஆம் தேதி பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரின் அடிப்படையில் ஆகஸ்ட் 27ஆம் தேதி குன்னம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விஜய் மற்றும் சம்பந்தப்பட்ட பவுன்சர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரசிகரை காக்கவே வந்த பவுன்சர்கள் உயிரையே பறித்துவிட்டனர் என்ற குற்றச்சாட்டு சமூக வலைதளங்களில் பரவிக்கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் அடுத்தடுத்து எந்த அளவுக்கு அரசியல் மற்றும் சட்ட ரீதியாக வெடிக்கும் என்பது காத்திருக்கிறது.